அன்பான காலை கதிர்ச்சி நேயர்களே, இந்த நாளிலும் கூட மீண்டும் ஒரு விசை கூட இயேசு மீதான நாமத்தில இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை நமக்கு வருகிற செய்தி அல்லது வாக்குத்தத்தம் எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினிரெண்டாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்றிலிருந்து நீங்க பத்து ஒன்பது வரைக்கும் பாப்பீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய நிகழ்ச்சி அங்க சொல்லப்பட்டிருக்கும். அந்த நிகழ்ச்சியை வந்து செய்கிற மனுஷி என்ன செய்வார்னா, மனசுல உண்மையாக ஊந்தப்பட்டவளாக அவள் ஆண்டுடைய பாதத்துல என்ன செய்வா, அந்த காரியத்தை செய்வா. ஆனா அதை பார்த்து இன்னொரு மனுஷன் என்ன சொல்வாருன்னா, எதுக்கு எப்படி செய்யறாங்க, இது என்ன செஞ்சிருக்கலாம், இந்த செய் இவங்க இந்த தைலத்தை வீண் பண்ணதுக்கு அந்த காசுக்கு என்ன செஞ்சிருக்கலாம், ஏழைங்களுக்கு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது ஒரு காரியத்தை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னு சொன்னா ஏசப்பா பாக்குற ஒவ்வொரு காரியமும் வந்து வேற வித்தியாசமாக இருக்கும். நம்முடைய நம்முடைய பார்வைகள் வேற மாதிரி இருக்கும். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஆஹ் வாழ்ந்த சார்ல்ஸ் பிரான்சிஸ் ஆடம்ஸ் என்ற ஒரு மனுஷர், ஒரு அரசியல்வாதி இருந்தாரு. அவர் என்ன செஞ்சார், ரொம்ப சாதுர்த்தியம் நிறைந்தவர். அவருக்கு வந்து அரசியல் வந்து சும்மா வந்து அவருக்கு பொழுதுபோக்கு இல்ல. அவர் வந்து எப்படி செய்வார்னா ரொம்ப ஞானமான காரியங்களை செய்து எப்பவுமே எனது வெற்றியை சூடுகிற ஒரு மனுஷர். அவர் இப்படிமா அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, அவருக்கு வந்து டைரி எழுதுற பழக்கம் இருந்துச்சு. அப்போ ஒவ்வொரு நாள் என்னென்ன காரியங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி அவர் அந்த இரவுல எழுதி வைப்பது வழக்கம். ஒரு நாள் என்ன செஞ்சாரு அப்படின்னு சொன்னா, புரூக் ஆடம்ஸ் அவருடைய மகன், அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் என்ன செஞ்சாங்கன்னா வெளியே போனாங்க. அந்த ஒரு நாள் முழுவதும் என்ன செஞ்சாங்கன்னா மீன் பிடித்து மகிழ்வதற்காக சென்றாங்க. நீங்க அயல் நாடுகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா தகப்பன் பிள்ளைகள்லாம் ஒரு நாள் அவுட்டிங் போறாங்கன்னு சொன்னா அது வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷமான நாள். அவங்களுடைய எப்படி அதிகமான வேலை பளுவோடு இருக்கிறவங்க ஒரு நாள் என்ன செய்வாங்க, ஃபேமிலியோட கூட போறது வந்து ரொம்ப சந்தோஷம் பண்ணுவாங்க. அதுல வந்து ஸ்பெஷலா வந்து மீன் பிடிக்கிறது அல்லது ஒரு பூங்காவுக்கு செல்றது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய காரியம் அவங்களுக்கு. அந்த மாதிரி இதான் நினைச்சாங்க புரூக் ஆடம்ஸ்க்கு இது ரொம்ப சந்தோஷமான நாள். எப்படி தந்தைக்கு டைரி எழுதுற பழக்கம் இருக்குதோ அதே போல புரூக்குக்கும் என்ன இருக்குது, அதே பழக்கம் இருந்துச்சு. அப்ப அந்த தந்தை என்ன எழுதுனாங்க அப்படின்னு சொன்னா, அந்த அரசியல்வாதியான தந்தை, ஏன்னா அவர் அநேக காரியங்களை குறித்து யோசிக்கிறவர். ஒரு நாள் வந்து அவருக்கு வந்து அது பெரிய ஒரு காரியம். அப்ப அவர் அந்த அவருடைய டைரியில என்ன எழுதியிருந்தார் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நாள் வந்து என்னது, ஒரு நாள் என்ன செஞ்சுட்டேன், நான் ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டேன், எந்த வேலையும் செய்யாம அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாரு. அதே அவருடைய மகன் அந்த நாளுக்குரிய டைரியில என்ன எழுதினான்னு சொன்னா, இந்த நாள் என் வாழ்க்கையில எனக்கு மறக்கவே முடியாத ஒரு நாள். ஏன்னு சொன்னா ஒரு நாள் என் தந்தையோடு கூட முழுசா என்ன செஞ்சேன், ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அது முதல்ல எனக்கு பிடிச்ச மீன் பிடிக்கிற காரியத்தை குடிச்சு நான் விளையா அதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சேன். பாத்தீங்களா, தந்தை மகன் அவங்களுடைய நோ அவங்களுடைய பார்வையை பாருங்க. ஒரு நாளை குறித்த அவங்களுடைய பார்வை, அவங்க செலவழித்த நேரத்தை குறித்தான பார்வை, எவ்வளவு மாற்றங்கள் இருக்குல்ல. அது வந்து வேஸ்டான நாளா யார் நினைக்கிறா? தந்தை நினைக்கிறாங்க. ஆனா இங்க மகன் எப்படி நினைக்கிறாங்க? அது ஒரு மறக்க வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நாள் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறார். இப்படிதான் ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் பார்க்கிறார். நீங்க பார்க்கிற விதமா இல்ல நான் பார்க்கிற விதமா இல்லை. அதனாலதான் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஆலயத்துல அநேகர் வந்து காணிக்கை போடுவாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எல்லாம் போட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்தான், நிறைய போட்டீங்க, இன்னும் ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா அந்த ரெண்டு காசு போட்ட அந்த விதவை அவ முழுசா அவ இருக்கிறத எல்லாத்தையும் போடுறாருன்னு சொல்லி அவளை உயர்த்தி பார்க்கிறாங்க. அப்பதான் ஆண்டவர். அதே மாதிரிதான் என்ன செய்வாங்க, ஆயக்காரன் பரிசேயனும் ஜெபம் பண்ணும் பொழுது பரிசேயன் பார்த்த பார்வையே வேற, ஆண்டவர் பார்த்த பார்வை வேற. அதே தேவன் இன்றைக்கு உங்களை என்னை பார்த்து கொண்டிருக்கார். ஒருவேளை நம்ம எந்த எண்ணத்தோட அவருடைய பாதத்துல வரோம், நம்ம அவரை உண்மையா நேசிக்கிறோமா, அல்லது நம்ம அவருக்கு செய்கிற காரியங்கள் அவருக்கு பிரியமா இருக்கிறதா, எல்லாத்தையும் அவர் பார்த்து கொண்டிருக்கார். அதனால நீங்க என்ன செய்யுங்க, செய்யும்பொழுது ரொம்ப ஜாக்கிரதையா செய்யுங்க. ஏன்னு சொன்னா நம்ம இந்த உலகத்துல பிரபஞ்சத்திற்கு ஏற்ற ஒத்த விஷயம் தரிக்க முடியாது. அதான் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஆறாம் வசனத்துல நமக்கு சொல்லுது, நம்ம பக்தி விருத்தியோடு அதுக்கான வாழ்க்கையை ஜீவிக்கணும், பிரயோஜனம் உள்ள வாழ்க்கையை நாம வாழணும். ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படி செலவழிக்கிறோன்றது, ஆண்டவருக்காக நம்ம என்ன பிரயாசப்படுறோன்றது ரொம்ப முக்கியம். மரியாள் என்ன செஞ்சாலாம், அவள் பெரிய பரிமள தைலத்தை, அவ வாழ்க்கையில எல்லாரும் அவளை வெறுத்து ஒதுக்குனா கூட அவ ஆண்டவரோட பாதத்துல தைலத்தை ஊற்றி அவருடைய பாதத்தை கழுவி அவருடைய கூந்தலால அதை துடைக்கும் பொழுது கண்ணீரோடு அவ செய்யும்போது ஆண்டவர் சொல்றாரு, என்னது, இவ வந்து என்னுடைய மரணத்துக்கேற்றான காரியத்தை அவ செய்யறா, நினைப்பூட்டினா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இந்த செய்தி வந்து ஆனா அதை பார்த்த யூதாஸ் காரியத்தை எப்படி சொல்றாரு, இது இந்த பணத்தை எதுக்கு இப்படி வேஸ்ட் பண்றீங்க, என்ன செய்யலாம், இதை தரித்திரருக்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்ட்டு சொல்லுவாரு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த பரிமளத்தையில என்ன செஞ்சான், வீடு முழுவதும் வாசனையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. நீங்களும் நானும் செய்கிற காரியம் அப்படியே என்ன செய்யணுமா, எல்லாருக்கும் அந்த அறை முழுவதும் வாசனையா இருந்தது போல நம்ம சுற்றி இருக்கிறவர்களுக்கும் என்ன செய்யணும், அது மனம் தரணும், அல்லது அது ரொம்ப சந்தோஷத்தை தரணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அன்றைக்கு மரியாளுடைய பாவத்துக்காக ஆண்டுடைய பாதத்துல விழுந்து அழுது மன்னிப்பு பெற்றது போல நீங்களும் நானும் ஆண்டுடைய பாதத்துல போய் நம்ம எப்படி மரியாளோட எண்ணத்தோட போகிறோமா, அல்லது யூதாஸ் காரியத்தோட எண்ணத்தோட போகிறோமா, அல்லது பரிசேயனை போல போகிறோமா, அல்லது ஆயக்காரனை போல போகிறோமா, அல்லது இரண்டு காசு போட்ட விதையை போல போகிறோமா, எல்லாம் ஆண்டோட பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால நீங்க எப்படி போறீங்க அப்படின்றது எது இது உங்களுக்கு தான் தெரியும். அப்படி நம்ம ஒருவேளை இவ்வளவு நாட்கள் சரியாக போல அப்படின்னு சொன்னா இனிமேலாத ஆண்டோடைய சன்னிதானத்துக்கு எப்படி போகணுன்ற ஒரு பாதையை நமக்கு அல்லது ஒரு வெளிச்சத்தை நமக்கு இந்த வேதாத்து மூலம் காட்டி கொடுத்துருக்காங்க. அப்ப நாம் என்ன செய்யணும், நம்முடைய வழியை மாற்றிக்கொண்டு ஆண்டவருக்கு பிரியமாய் ஜீவிப்போம். அவர் நம்மை ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கார். அவர் உங்கள் மேல் நோக்கமா இருக்கிறார். உங்கள் நோக்கம் எப்படி இருக்கிறது? ஜெபம் செய்வோம். எங்கள் ஜீவனுள்ள தேவனே, வானாதி வானங்களை சிருஷ்டித்தவரே, எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தின் கீழ் வைத்திருக்கிறவரே, எல்லாவற்றையும் ஆண்டவரே எல்லா அதனுடைய பாகமாக செல்ல அதனுடைய ஓட்டத்தை நீ கரெக்டாக ஆண்டவரே எல்லாத்தையும் செய்து வருகிற, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்மை மீறின காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. இயற்கை உமக்கு கீழ்ப்படுகிறது. சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாம், எல்லா கிரகங்களும் எல்லா கோள்களும் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. நீ சொல்லுகிற செயல்களை அது செய்கிறது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி. உம்மை மீறின காரியங்கள் ஒன்றும் இல்லை ராஜா. அதை பார்க்கிற நாங்கள், இயற்கையை பார்க்கிற நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய நோக்கம் எப்படிப்பட்டதா இருக்கிறது, மற்றவர்களை காணும் போது எங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது, எல்லாவற்றையும் நாங்கள் கற்றுக்கொள்ளும்படி நீங்க கிருபை செய்திருக்கிற அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்மையே நோக்கி பார்க்க, உம்முடைய அன்பை உணர, நீர் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க. பாவிகளாக எங்கள் மேல் கிருபையா இருங்க. உம்மிடத்தில் நாங்கள் செலவு செய்கிற ஒவ்வொரு மணித்துளிகளும் ஆண்டவரே அது பிரயோஜனமுள்ள ஒரு நாட்களாகவும், அது ஆவிக்குரிய வாழ்க்கையில உம்மோடு கூட நெருங்கி ஜீவிக்கிற ஒரு நேரமாகவும், எங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை இன்னும் அதிகமாக நெருங்கத்தக்கதாக நீங்க கிருபை செய்யுங்க சாமி. ஒருவேளை நாங்கள் தூரமா இருப்போம்னு சொன்னா அந்த பாத அந்த இடைவெளியை நாங்கள் திருப்பிக் கொள்ள நீ கிருபை செய்யுங்க சாமி. அந்த இடைவெளியை குறைத்து ஆண்டவரே உம்மிடம் அதிகமாக நெருங்கி ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க சாமி. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன குறைகளை எல்லாம் நீங்க தயவாய் நீக்கி போட்டு எங்களுக்கு மன்னித்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். திருமணத்துக்காக காத்து கொண்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். திருமணம் அரேஞ்ச் பண்ணிட்டு டேட் குறிச்சு வச்சிருக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். அவருக்கு தேவையான பண காரியங்களை எல்லாம் நீங்க நிறைவேற்றி தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. அது மாத்திராதபடிக்கு வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு பார்த்து கொள்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய செவிலியர்களுக்காக ஜெபிக்கிறோம், மருத்துவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பேர் பேராக ஆசீர்வதிங்க. எல்லோரும் உம்முடைய கரத்தின் கிரியைகள் கர்த்தாவே. அவள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் ஆண்டவரே நீர் கூட இருந்து அவளை ஆசீர்வதித்து அவளை வழிநடத்துங்க. அதிகமாக சுகவீனப்படாதபடிக்கு ஒவ்வொரு பாதுகாத்துக் கொள்ளுங்க சாமி. உம்மை நம்பி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீ சொல்றது போல கண்ணின் மணியை போல பார்த்து கொள்றேன்னு சொன்னீங்களா, அந்த வாக்குத்தத்தெல்லாம் கடந்த நாட்கள் எங்களுக்கு நிறைவேறி இருக்கிறது சாமி. தொடர்ந்து அதை நீர் தேவைப்படுகிறவர்களுக்கு நிறைவேற்றி தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. அன்பின் தகப்பனே, இந்த நாள் முழுவதும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, எங்களை வழிநடத்துங்க, எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்களுடைய வாயின் வார்த்தையிலும் இருதயத்தின் தியானம் உங்களுடைய சமூகத்துக்கு பிரீதியா இருக்க நீ எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஆண்டவரே உங்களுடைய நாமத்துக்கு மகிமையாக இருக்க நீங்க கிருபை செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இடைப்படுங்க. ஆபத்து நாச மோசத்திற்கு எங்களை விலக்கி காத்து கொள்ளுங்க. சாத்தானின் சூழ்ச்சிகளிலும் தந்திரங்களிலும் நாங்கள் மாட்டிக்கொள்ளாதபடிக்கு எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் வழியே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக தந்தையே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.